வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டிய சாஸ்திர விதிகள் மற்றும் வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாகவே வந்து பெண்கள் வந்து என்ன மாதிரியான சாஸ்திர விதிகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து கடைப்பிடித்தால் வாழ்க்கையில் வந்து நல்ல செல்வ செழிப்பு மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை, நல்ல பண வசதி, குடும்பத்தில் வந்து பெரிய அளவில் முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் வந்து வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுவதும் பாருங்கள். பொதுவாகவே வந்து சாஸ்திர விதிகள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னா வந்து இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வந்து கண்டிஷன்லாம் ஒன்றும் இல்லை. சாஸ்திர விதிகள் பொதுவாகவே வந்து நம்ம வாழ்க்கை முறையில் சாதாரணமாக சில சாஸ்திர விதிகளை பெண்கள் வந்து கடைப்பிடித்தாலே வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும் மற்றும் குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், வீட்டில் வந்து ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அது என்ன சாஸ்திர விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்துவிட்டு நல்ல மனதோடு நல்ல மகிழ்ச்சியான மனதோடு தூங்கி எழுந்த பின் பெண்கள் வந்து காலையில் வீட்டை வந்து துடைத்து சுத்தம் செய்துவிட்டு அதன் பிறகு குளித்துவிட்டு பூஜை அறையில் போயிட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது நெய் விளக்கு ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். நீங்கள் வந்து பூஜை அறையில் காலையில் குளிச்சுட்டு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து லட்சுமி கடாட்சியம் பெருகும், நல்ல செல்வமும் தங்கும், கணவனும் மனைவி ஒற்றுமையாக இருக்க முடியும், சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல் வீட்டில் வந்து எப்பயுமே வந்து நல்ல சொற்களை வந்து பேச வேண்டும். அதாவது பாசிட்டிவ் பாசிட்டிவான வார்த்தைகள், அதாவது நெகட்டிவ் வந்து பேசாமல் நல்ல வார்த்தைகளை வந்து பேசணும் அப்படின்னாலும் நமக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். தேவையில்லாத அபசகனமான வார்த்தைகளை வந்து வீட்டில் வந்து பேசுவது தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் நம்ம நல்ல எண்ணத்தோடு இருந்தோம் அப்படின்னாக்கும் நம்மளுடைய பேச்சு நன்றாக இருக்கும். நம்ம பேச்சு நன்றாக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஆற்றல் உருவாகும், ஒரு நல்ல சக்தியான ஆற்றல் வந்து உருவாகும். அதே போல் பெண்கள் வந்து வீட்டில் வந்து குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் அனைவரிடமே வந்து ஒரு நல்ல மென்மையான இனிமையான பேச்சை வந்து கடைப்பிடிக்கணும். அந்த மாதிரி கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் வீட்டில் வந்து இனிமையாக மென்மையாக பேசுவதன் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை மேலும் வலுப்படும், குழந்தைகள் மீது அன்பு பாசம் அதிகரிக்கும், மாமனார் மாமியார் மீது வந்து நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும், குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமையான சந்தோஷமான அமைதி நிலவும். குடும்பத்தில் அமைதி வந்துட்டாலே வந்து அங்கே லட்சுமி கடாட்சியம் வரும் அப்படின்னு வந்து சாஸ்திர விதிகள் கூறுகின்றன.
அதே போல் பெண்கள் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலில் போயிட்டு இரண்டு நெய் விளக்கு, உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள சிவன் கோயிலில் போயிட்டு ரெண்டு நெய் விளக்கு போட்டுட்டு வழிபாடு செய்யணும். இந்த வாரம் ஒரு முறை சிவாலயம் சென்று, அதாவது சிவன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலே வந்து உங்களுக்கு நல்ல தாலி பாக்கியம் கிடைக்கும். கணவனுக்கு வந்து ஆயுள் பலம் பெருகும். கணவருக்கு தொழில் முன்னேற்றம் உண்டாகும். வாரத்தில் ஒரு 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 நாள் மட்டும் போய் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள சிவன் கோயிலில் போயிட்டு இரண்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே வந்து உங்களுடைய கணவர் வந்து தொழில் மேம்படும். அவர் பார்க்கக்கூடிய தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வருமானம் வரும், நல்ல லாபம் கிடைக்கும், பணப்பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் வந்து நல்லா சந்தோஷமாக செல்வ செழிப்போடு சிறப்பாக வாழ முடியும் அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ குடும்பம் நன்றாக இருந்தாலும், கணவருக்கு தொழில் நன்றாக இருந்தாலும், நல்ல வருமானம் இருந்தாலும், நல்ல தொழில் லாபங்கள் இருந்தாலும், நல்ல பண வசதி இருந்தாலும், அந்த வீட்டு பண வசதி இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து நல்லா வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும், சந்தோஷம் நிலவும், கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், ஒரு நிம்மதியான நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும் என்று சாஸ்திரம் கூறுகின்றது. அதே போல் தினசரி காலையில் பூஜை அறையில் பெண்கள் குளித்துவிட்டு, அதாவது வீட்டை சுத்தம் செய்த பின் அதன் பிறகு குளித்துவிட்டு உங்கள் பூஜை அறையில் நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு போடுவது நல்லது. அதன் பிறகு கணபதி, அதாவது விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்த பின் இறுதியாக நீங்கள் மற்ற தெய்வங்களை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். ஒரு நிம்மதியான சந்தோஷமான நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, வீட்டில் பிரச்சனை இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல அன்பு பாசம் பெருகும் அப்படின்னு வந்து சாஸ்திரம் சொல்கிறது. அதே போல் மாலை நேரம் ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே ஒரு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் போடுவது நல்லது. பத்தி சூடம் போன்றவை நீங்கள் அந்த சாமி படத்துக்கு முன்னாடி ஏற்றி வைத்து சாயங்காலம் வந்து நீங்கள் இறைவனை மாலை நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்கனாலும் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறிவிடும். கண்திஷ்டி, பில்லி சூனியம் மற்றும் செய்வினை, கிரக பாதிப்புகள், கிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி அந்த வீட்டில் வந்து ஒரு சந்தோஷம் நிலவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தினம் ஒருவருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணணும். தினந்தோறும் பெண்களை வந்து ஒருவருக்கு அன்னதானம் பண்ணணும். பிறருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செய்யணும். இந்த மாதிரிலாம் வந்து நம்ம அன்னதானம் பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சோம்னாலும் இறைவனோட அருள் ஆசி நமக்கு கிடைக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக வந்து நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு வந்து சாஸ்திரம் கூறுகின்றது. அதே போல் பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள காளியம்மன் கோவில் அல்லது துர்க்கை அம்மன் கோவில் அல்லது மாரியம்மன் கோவில் அல்லது மகாலட்சுமி கோயில், இந்த கோயில் ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். தாமரை மலர்களால் அந்த அம்மனுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இருக்கும், நல்ல அமைதியான சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல் வீட்டில் வந்து துளசி செடி வளர்க்க வேண்டும். துளசி செடி துளசி செடி இருக்குல்ல, துளசி செடியை வந்து நீங்கள் சுத்தமான இடத்துல வச்சு வீட்டில் வளர்க்கலாம். அந்த துளசி செடிக்கு வந்து டெய்லி நீங்கள் பத்தி சூடம் அதெல்லாம் காமிச்சு வழிபாடு செய்யலாம். அந்த துளசி செடி செடி முன்னாடி பூஜை அறையில் விளக்கு ஏற்றிய பின் நீங்கள் துளசி செடிக்கு வந்து ஒரு நெய் தீபம் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு செல்வத்துக்கு குறை இருக்காது, பண வசதி பெருகும், நல்ல பண வசதியோட சிறப்பாக நல்ல செல்வ செழிப்போட வாழ முடியும் அப்படின்னு வந்து சாஸ்திரம் கூறுகின்றது. அதே போல் சனிக்கிழமை சனிக்கிழமை காகங்களுக்கு, அதாவது காக்காய்க்கு வந்து நீங்கள் சாப்பாடு வைக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் காக்காய்க்கு சாப்பாடு வைப்பதன் மூலமாகவும் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைத்து நல்ல ஒரு செல்வ வளம் பெருகும், தொழில் முன்னேற்றம் பெருகும், கண்டங்கள் மற்றும் ஆபத்துக்கள் நீங்கி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. அதே போல் சொல்கிற சொல் வந்து நல்ல சொல்லாக இருக்க வேண்டும். நல்ல சொற்களை வந்து வீட்டில் பேச வேண்டும். சமையலறையில் வந்து நீங்கள் சமையல் பண்ணும்போது நல்ல சந்தோஷமான மனதுடன் ஒரு நல்ல எண்ணத்தோடு நீங்கள் சமையல் பண்ணீங்க அப்படின்னா அந்த சமையல் வந்து நல்ல ருசியாக இருக்கும், நல்ல சாப்பாடை வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்துருக்கு. இந்த சாஸ்திர விதிகளை எல்லாமே வந்து நீங்கள் தினமும் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா, பெண்கள் வந்து இந்த சாஸ்திர விதிகளை வந்து கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும், கணவருக்கு நல்ல தொழில் வருமானம், சம்பாத்தியம், லாபம், பணம் அதெல்லாம் வந்து கிடைக்கும். குழந்தைகள் வந்து நன்றாக படிப்பார்கள், நல்ல வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்க, குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். அதே போல் திருமணமாகாத பெண்களும் இந்த விதிமுறைகளை கடைபிடித்தால் சீக்கிரமாகவே நல்ல கணவர் அமைவார், நல்ல திருமண வாழ்க்கை அமையும், வீட்டில் அப்பா அம்மாவுக்கு வந்து நல்ல பணம் சேரும், நல்ல வருமானம் வரும், சிறப்பாக வாழ முடியும். ஒரு சந்தோஷமான எதிர்காலம் மற்றும் கண நல்ல கணவர் அமைந்து சிறப்பாக சமுதாயத்தில் வாழ முடியும் பெயர் புகழோட. ஆக மொத்தம் திருமணமான பெண், திருமணமாகாத பெண்கள் இது இரண்டு பேருமே இந்த நான் சொன்ன சாஸ்திர விதிகளை பெரும்பாலும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நல்ல செல்வ வளம், நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல எதிர்காலம், நல்ல பண வசதி, நல்ல குடும்பம், நல்ல அமைதியான சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும், மகிழ்ச்சியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையாக அமையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு வந்து நீங்கள் ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி நம்ம நிறைய சாஸ்திர விதிகள் மற்றும் வழிபாட்டு முறைகளை நம்ம சேனலில் வந்து பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.